ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம தமிழக அரசை பார்த்து ஒரு விவசாயி அவர் விவசாயம் செய்யும் நிலத்திலிருந்து வீடியோ போட்டு தெறிக்க விட்டுருக்காரு, கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கண்டிப்பா இவர் கேட்கிற ஒவ்வொரு கேள்வியுமே தரமான கேள்வியா இருக்கு. முக்கியமா கள்ளச்சாராயம் விவகாரத்துல 10 லட்சம் அறிவித்த அந்த தமிழக அரசை தன்னுடைய கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்து விட்டு அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
நம்ம நாட்டுல எத்தனையோ விவசாயி விவசாய வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நெஞ்சு வலி வந்து இறந்து போயிருக்காங்க. தேங்காய் பறக்க தென்னை மரத்துல மேல ஏறிட்டு கால் தவறி கீழே விழுந்து மண்டை உடைஞ்சு எத்தனையோ விவசாயி இறந்து போயிருக்காங்க. வயக்காட்டுல தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது பாம்போ பூச்சோ கடிச்சு நிறைய விவசாயி இறந்து போயிருக்காங்க. வாழை காத்துல சாஞ்சி அதனால வேதப்பட்டு நிறைய விவசாயி பூச்சி மருந்து குடிச்சு இறந்து போயிருக்காங்க. விளைஞ்சு கிடக்க நெல்லு மழையால அழிஞ்சு கிடக்கும் போது அதை பார்த்து வேதனை தாங்க முடியாம தற்கொலை பண்ணி எத்தனையோ விவசாயி இறந்து போயிருக்காங்க. அவங்க குடும்பம்லாம் நடு ரோட்ல நடு தெருல தான் நிக்கும். கடனால கடனால. அதை பத்தி பேச யாருமே அன்னைக்கு எல்லாம் இல்ல, யாருமே இல்ல. அதை பத்தி பேசுறதுக்கு இன்ன வரைக்கும் யாருமே வரல. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தை குடிச்சு அத்தனை பேர் இறந்தாங்க. அவங்க குடும்பத்தை பத்தி இவ்வளவு பேசுதிய, சட்டத்துக்கு விரோதமா கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு அதை மட்டும்தான் பேசுதிய. அவங்க குடும்பத்துக்கு எத்தனையோ நலத்திட்டங்களை கொடுக்காங்க, அவங்களுக்கு நஷ்டம் கொடுக்காங்க. எத்தனை விவசாயி கடன் தொல்லை தாங்க முடியாம வெளியே சொல்ல முடியாம தற்கொலை பண்ணி செத்துருக்கான். அவன் குடும்பம் நடு ரோட்ல நிக்கி. அன்னைக்கு இதை பத்தி யாராவது ஒரு வார்த்தை பேசலாம், பேப்பர்ல வந்திருக்கு. தோட்டத்துல விவசாய வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கரண்ட்ல அடிபட்டு செத்து போயிருவாங்க நிறைய பேர். உயிரை பணைய வச்சுதான் அவ்வளவு பேர் ராவும் போகல விவசாய வேலை பார்க்கான். அத்தை விவசாயி செத்து போனா அவனுக்கு ஒண்ணு இல்ல. இன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு இவ்வளவு வருத்தப்படுச்சு நம்ம தமிழ்நாட்டுல. கவலை வேற, ஐயையோ வேற.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். முக்கியமா இந்த விவசாயி மட்டும் இல்லைங்க, இளைஞர்கள்லேருந்து அனைவருமே தமிழக அரசை கலாய்க்கும் விதமாக பல ரீல்ஸ் பல வீடியோக்களை வெளியிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கள்ளச்சாராயம் விவகாரத்தில் 10 லட்சம் வந்து தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்கல்ல, அதை வந்து கலாய்க்கும் விதமாக அவர்கள் வந்து வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. முக்கியமா இது இந்த சாராயம் குடிக்க போனவங்க அவங்களுடைய போதைக்காக அவங்க வந்து குடிக்க போயிருக்காங்க, ரேட்டு கம்மியா இருக்குன்னு குடிக்க போயிருக்காங்க. இது அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு விவகாரம். அதுல வந்து நீங்க பணம் வாங்கி தரணும், அந்த குடும்பத்துக்கு பணம் வாங்கி தரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி கோடி கோடியா சம்பாரிச்சா, லட்சக்கணக்கில் சம்பாரிச்சால அவனிடமிருந்து காசை வாங்கி வாங்கி அந்த குடும்பத்திற்கு நீங்க வந்து தாராளமா தரலாம். ஆனா நாங்க கஷ்டப்பட்டு நாங்க கொடுக்குற நிதி பணத்துல இந்த மாதிரி இறந்த குடும்பத்திற்கு நீங்க 10 லட்சம் கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு பல இளைஞர்கள், பல கட்சி தலைவர்கள் என அனைவரும், சமூக ஆர்வலர்கள் முதற்கொண்டு அனைவருமே திமுக அரசை கேட்டு கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன இந்த வீடியோ பத்தி நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.